உங்கள் தமிழ் ஃபிளாஷ் தொலைக்காட்சியில் நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நேரலையில் கூறப்படும் விடயங்கள் அனைத்தும் தொகுத்து ஒரு காணொளியாக வெளியிடப்படுகையில் எலன் மஸ்கினால் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கும் மின்சார கார் எப்படியாக மனிதர்களை கட்டுப்படுத்தப் போகின்றது, இதன் மூலமாக அவர்கள் சாதிக்க துடிக்கும் விடயங்கள் என்ன, வான வீதியில் தொடர் வண்டி போல பயணித்துக் கொண்டிருக்கும் செய்மதிகள், இவைகள் மூலமாக கட்டுப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கும் மின்சார கார்கள், இவைகளை பற்றி இன்னும் விரிவாக நாங்கள் பார்க்க போகின்றோம். அது மட்டுமல்லாமல் இந்த தடுப்பூசியை அவர்கள் உங்களுக்கு போட்டதன் பின்னர் அவர்கள் செய்ய போகும் நாசகார வேலைகள் என்ன, எல்லாவற்றையும் இந்த காணொளி உங்களுக்கு தெளிவாக எடுத்துரைக்கும். விரைவில் உங்கள் தமிழ் ஃபிளாஷ் தொலைக்காட்சியில். நீங்கள் இதுவரை எமது தமிழ் ஃபிளாஷ் தொலைக்காட்சியை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாவிட்டால் கீழிருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை நீங்கள் சென்று சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து காணொளிகளையும் கண்டுகொள்ளுங்கள். அதே போல இந்த விழிப்புணர்வு காணொளிகளை உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள்.